எல்லாத்துக்கும் வணக்கம். மீண்டும் சந்திப்பில் சரி வந்து வீடியோ டெய்லி 7 o'clock வந்துடும். மறந்தா ஐயோ நைட்டு பார்த்தா எப்படி போகுதுன்னா, ஹீரோ வந்து அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்க டைமில் தான் நம்ம மன்மதன் பேசிகிட்டு இருக்க டைமில் அங்கிட்டு ஒரு பேட்டில் நடந்துகிட்டு இருக்குது. பேட்டில் இன்டர்டென்ஸ்மெண்ட் போட்டு போய்கிட்டு இருக்குது. அப்போ நம்மளோட சொர்ணாக்கா வந்து அவரோட எலக்ட்ரிக்கிங் வாட்டரையும் கன்வெர்ட் பண்ணி அட்டாக் பண்ணிகிட்ருக்கா. அட்டாக் பண்ணதில் வந்துட்டு போத் ஆஃப் அட்டாக் பண்ணதில் அந்த பையன் வந்து டெஸ்ட் ஆகிட்டான். டெஸ்ட் ஒரு புகை மூட்டம். இப்போ நம்ம சொர்ணாக்கா அப்படியே லேண்டிங்கு, பையன் தீஞ்சிட்டான். This is my domain, இந்த டொமைனில் யார் வரக்கூடாது அப்படின்னு கட்டக்குரலில் பேசிகிட்டு இருக்கான். அந்த டொமைன்குள்ளே தான் மேலே இருந்து ஒரு ஒலி. என்னடா ஒலின்னு பார்த்தா இடி இடிக்குது, சிவப்பு கலரில் மாறுது. மாற மாற அந்த அதுலேருந்து ஒரு கால் வெளியில் வருது. அந்த காலை பார்த்துட்டு என்னது இது, ஏதோ மேலேருந்து வருதே அப்படி சொல்லிட்டு பார்க்க ஹீரோ சென்ஸ் பண்ண முடியுது, மன்மதனால் சென்ஸ் பண்ண முடியுது. என்னது இது, இது என்ன ஃபோர்ஸுன்னு சொல்லி பார்க்க, நான் வந்துட்டேன், this is my domain, நீங்கள்லாம் சாக போகிறீங்க, உங்கள் சாவு கொடூரமாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு இருக்க டைமில் ஆறாது ஏதோ டீமனோட இதை ப்ரெசன்ட் மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். எப்பட்றா எங்களோட இருக்கிற இடத்துக்கு வர முடியும், உன்னை சும்மா விட மாட்டோம், நாங்கள் வரோம் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வரதை பார்த்து, நீங்கள் அழிக்க போகிறீங்களா, குரண்டு நிமிஷம் நீங்கள் சாக போகிறீங்க, உங்களுக்கு ஸ்கெலட்டன் கேங்கை கூப்பிட்டு வரேன், நீங்கள்லாம் சாகிறதுக்கு தயாராகிக்கொள்ளுங்கள் அப்படின்னு அவன் பேஸ் வாய்ஸில் உங்களை எல்லாத்தையும் கொல்ல போகிறேன், கடைசி ஆசை இருந்தால் சொல்லி செத்து போயிருங்க, செத்து போங்கடா அப்படி சொல்லி சொன்ன அடுத்த செகண்ட் அங்கிட்ட இருந்த எலும்புக்கூடு படைகள் சோல்ஜர்ஸ் வந்து எல்லாத்தையும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அட்டாக் பண்ணுறதை பார்த்துட்டு ஐயோ எப்படி நம்ம இருந்து தப்பிக்கிறே தெரியலையே அப்படின்னு சொல்லி எல்லோரும் புலம்புறாங்க. அந்த புலம்பதை கேட்டு ஐயோ ஓடு, எப்படியாச்சும் தப்பிச்சு இல்லாட்டி செத்து போயிடும், ஒரு நண்பா ஒரு நண்பா ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான். மொட்டை மண்டையை ஒரு எலும்பு கூடு வாயை கடிச்சு உடச்சி பிச்சு எரிஞ்சிட்டான். வா, இந்த ரத்தம் எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த ரத்தத்தால் தான் என்னோட இந்த டொமைனை க்ளீன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். இதை பார்த்துட்டு நம்ம எப்படியாச்சும் மக்களை காப்பாற்றுங்க, இதுலேருந்து ஃபோர்ஸை கொஞ்சம் இது பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டு இருக்க டைமில் அத்தாடி என்ன பண்ண போகிறோமே தெரியலையே, எப்படி வந்து அட்டாக் பண்ணுறாங்களே, இந்த டீமை எப்படி அட்டாக் பண்ணணும்னு ஒன்றும் புரியல, டெஸ்ட் ஆகி போனாலும் ரீபவுண்ட் ஆயிடுது, எப்படியாச்சும் டிஃபைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் பார்த்துக்கிறேன், இத்தனை மக்களை கொண்டுட்டு இருக்கிறது ஒன்றை அந்த டேப்பு வாங்கி வந்து உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி வேகமாக அட்டாக் பண்ண போகல.
சிரிப்பு காட்டுறியா நீ, செத்து போக போகிறடா. சொரக்கணும் ஒன்று சொரக்கணும், ஈட்டி மாதிரி ஒரு எலும்பு கூடு வந்து சொருகுது. சொருகணுன்னே நம்ம டேப்பு வாங்கின்னு சோழியை முடிச்சாச்சு. டேப்பு வாங்கி கத்துறான். கத்துனோடனே அவன் வாயிலிருந்து ரத்தமாக தெரிக்கிறது. ரத்தமாக தெறிக்க தெறிக்க நான் விட மாட்டேன், என் தோல்வியை ஒத்துக்க மாட்டேன், அதை எடுக்க ட்ரை பண்ணுறான் தலைவன். அப்புறம் அங்கிட்டு பார்த்தா நம்மளோட சொர்ணாக்கா வந்து அந்த எலும்பு கூட கட் பண்ணிகிட்ருக்கான், டெஸ்டாய் பண்ணிகிட்ருக்கான். அவங்க கூட அவங்க மக்கள் எல்லாம் காப்பாற்றி அடிச்சுக்கிட்டு இருக்கான். அவனால் முடிஞ்ச அளவுக்கு அடிக்காம திருப்பி ரீபாண்ட் ஆயிடுது. அதை பார்த்துட்டு இது எப்படி தான் டிஃபீட் பண்ணணுன்னு ஐடியா இல்லையே, இதை எப்படியாச்சும் டிஃபீட் பண்ணி ஆகணுமே சொல்லிகிட்டு இருக்கான். சொல்லிட்டு இருக்க டைமில் தான் அங்கிட்டு பார்த்தா அவளோட ஃபுல் ஃபோர்ஸ் அட்டாக் பண்ணோம்னா பின்னாடி ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது. என்னடா சவுண்டுன்னு பார்த்தா பின்னாடி இருந்து ஒருத்தன் செத்து போக போகிறோம்னு சொல்லி இப்போ அவன் முடிவு பண்ணிட்டான், நம்ம அவ்வளோதான் சாக போகிறோம் போல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க டைமில் ஒரு ரெண்டு விரலில் ஒருத்தன் பிடிக்கிறான். யாருன்னு பார்த்தா மன்மதன். ஒரே நிமிஷத்தில் அந்த எலும்பு கூட ஸ்கெல்டனை டிஸ்ட்ராய் பண்ணிட்டான். டிஸ்ட்ராய் பண்ணிட்டு என்னாச்சும்மா நீ ஓகேவா அப்படின்னு கேட்டு அதை பார்த்தேன்னு சொர்ணாக்கா பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டீங்களா என்னோட ஹஸ்பண்டுன்னு அவன் சொல்கிறான். சொன்னோன்னே ஷாக்காயிட்டு இவன் தான் இந்த கேஆஸ்க்கெலாம் காரணமான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்க, ஆமாம் இந்த ஒரே ஒரு ஆள் தான் காரணம்னு சொல்லிட்டு அங்கிட்ட இருந்த கிழவனும் சொல்கிறான், நம்ம சொர்ணாக்காவும் சொல்கிறான். சொல்கிற பார்த்து அங்கே இருந்த குண்டச்சிகள் சொல்லுகிறாள், இவன் தான் எல்லாத்தையும் கொல்ல சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆமாம் ஆமான்னு சொல்ல, இது ரொம்ப பவர்ஃபுல் ஸ்கெலிட்டன், இதை நம்ம சீல் பண்ணி வச்சிடணும் வெளியே வச்சிட்டான்னு சொல்லிட்டு இருக்க டைமில் தான் நம்மளோட சொர்ணாக்கா வந்து நார்மலாக இதை கேட்டுட்டு ஆச்சரியப்ப ரொம்ப ஷாக் ஆகிட்டு அப்படியே உட்காந்துட்டான். அவனால் எதுவும் பண்ண முடியாமல் உட்காந்துருக்க டைமில் தான் திடீர்னு ஒரு இன்சிடென்ட் நடக்குது. நானே ஷாக் ஆகிட்டேன். எப்படிப்பட்ட ஷாக்குனா ஹீரோ கடுப்பாயிட்டான். உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்டான்னு சொல்லணும்னு ஆசை. ஏன்டா என் டைமை வேஸ்ட் பண்ண வரீங்க? ஒருத்தனை இப்போ தான் அடிச்சு பொங்கலை போட்டேன், இப்போ நீ வேறையா, நீ என்ன கொல்ல போறியா? நல்லா ஜோக் பண்ணுற, நீ செத்து போடா மொதல், அப்போ நீ செத்து போ அப்படி சொன்னோன்னே எலும்பு ஸ்கெலிட்டன் வந்து வரதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ ஸ்பெல்ல போட்டான். அக்கடை புக்கடச்சும் ஓ பா பா பி பா பி பா ஓ பா பா பி பா பி பான்னு ஒரு மந்திரத்தை போகிறான் தலைவன். நம்ம மன்மதன் ஒரு போட்டம் போடணும். அடுத்த செகண்டில் அந்த எலும்பு கூடலாம் சதறுது. ரீபவுண்டே ஆக முடியாத அளவுக்கு ஸ்டேஜுக்கு டெஸ்டாய் பண்ணுறான். டெஸ்டாய் பண்ணோடனே அதை பார்த்துட்டு உக்காளி எல்லாத்துக்கும் சாக்கு. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கோம், இவன் அசால்ட்டாக அடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லி சாக்கானா. நம்மளோட இது எப்படி சாத்தியமாச்சு, இன்னும் ஆளக்கானா எங்கே போயிட்டான், செத்து போடான்னு சொல்லி ஒரு அடி கன்னத்தில் பொலிர்னு பொலிர்னு தலைவன் அடிச்ச அடியில் வாயிலேருந்து தவடை பிரிஞ்சு பல்லு பிரிஞ்சு ரத்தம் தெறிக்கிறது. தலைவனுக்கு அடிச்ச அடியில் பல்லெல்லாம் பறக்குது, ஃப்ளைங்லேயே போகுது. ஃப்ளைங்கில் போக போக மன்மதன் செத்து போடா செத்து போடான்னு அடிச்சுக்கிட்டே இருக்கேன். நம்ம மன்மதன் கடுப்பாயிட்டான். ஏன்னா அவனோட ஒய்ஃப் மேலே கை வச்சிட்டான்ல, மன்மதனுக்கு கோபம் வந்துருச்சு. தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிட்டான். அப்போ அந்த சீக்ரெட் ஸ்பெல்லு இதுலேருந்து தப்பிக்கணும், அந்த சீக்ரெட் ஸ்பெல்லை ஓப்பன் பண்ணணும், இருடா உன்னை விட மாட்டேன்டா, இதை ஓப்பன் பண்ணிட்டா உன்னை கொன்றுவேன்டா அப்படின்னு சொல்லி தலைவன் இதை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்க அந்த ஸ்கில் மாஸ்டர் ஓப்பன் பண்ணான்னு நினைக்கிறான். அந்த டைமில் ஏதோ ஒரு கால் அடியும் தெரியுது. செத்து போடா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து மன்மதன் வந்து ஒரு எத்தி எத்தில் பையனோட நெஞ்சு பொளந்து ரத்தம் தெரிச்சு நம்ம ஹீரோ அவ்வளோ டெரிஃபிக்காக பார்க்குற நிலைமைக்கு ஆளாகிட்டாங்க. மன்மதன் மன்மத லீலையை பார்க்காமல் சண்டை போட வச்சிட்டாங்க. சரி விடு, இடத்துல புகை பெரிய புகை மூட்டமே வருது. இங்கே என்ன நடக்குதுன்னே யாருக்குமே தெரியல. எல்லோரும் என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு பார்க்க ட்ரை பண்ணுறாங்க. புகை மூட்டத்தில் யாருக்கும் கண்ணு தெரியல, எல்லோரும் பயப்படுறாங்க. என்னது இவ்வளோ இப்படி பார்க்க நம்ம சொர்ணாகவும் பார்த்துட்டு இருக்கேன். என் ஹஸ்பண்டுக்கு என்னாச்சு, இல்லை கொன்னுட்டானா ஏதாச்சும் பண்ணிட்டானான்னு ஒன்றும் தெரியலன்னு பார்த்தா, டேய் நீ ஓன் டொமைன் ஓன் டொமைன்ற, வேர்ல்டு is my டொமைன்னு சொல்லி நம்ம மன்மதன் ஒரு பஞ்சு டைலாக் கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சிட்டான். நீ தொட்டிருக்கக்கூடாது, நீ தொட்டிருக்கக்கூடாது, நீ தொட்டிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மன்மதன் கடுப்பெல்லாம் கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறான். ஏன் காரணம்னா ஒய்ஃபை டச் பண்ண வந்ததுனால கடுப்பாயிட்டான் தலைவன். உன்னை கொல்ல போகிறேன்டான்னு சொல்லிட்டு இருக்க டைமில் தான் நம்ம வெளில வந்த உன்னோட பவரை யூஸ் பண்ணி அந்த சீலை பிரேக் பண்ணிட்டான். சீலை பிரேக் பண்ணோடனே அப்படியே ஒரு நாலஞ்சு இருமல் இருமுறான், ரத்தத்தை கக்கி அப்படின்னு இருமல் முடிச்ச அடுத்த செகண்டில் ஒரு ஒளி ஒரு பிளாஸ்ட் மாதிரி வருது. என்னது இது, என்னது இது, என்ன டைமுக்கு அப்பாற்பட்டதாக இருக்குதுன்னு சொல்லி கத்துறாங்க. என்னது மாஸ்டர்னு சொல்லி கேட்க, நோ ஒன் the can அப்படின்னு சொல்ல பார்த்தா ஒரு பவர்ஃபுல் டீமனை சம்மன் பண்ணிட்டான். அதில் சீலான டீமனை சம்மன் பண்ணோடனே இந்த எண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். பார்த்தா நீ சாக போகிற அப்படி சொல்கிறான். ஒரு கொடூரமான ஒரு ஜந்து வந்திருக்கு. அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ ஷாக் ஆகிட்டான்.
என்னது இது அப்படின்னு சொல்லணும்னா ஒரு அடி அடித்த அடியில் நம்ம ஹீரோவே பறந்துட்டு போய் விழுந்துட்டான். மன்மதனுக்கு இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் என்னமோ பெருசாக நினச்சேன் மன்மதனை, ஒரே அடியில் அடிச்சிட்டான், மன்மதன் மட்டையாகிட்டான், அவ்வளோதான் முடிஞ்சான்னு நினச்சிட்டு நானும் நினச்சிட்டு இருக்கேன். அங்கிட்டு என் ஹஸ்பண்ட்னு சொல்லி நம்ம சொர்ணக்கா கத்துற டைமில் தான் என்னாச்சு, அடுத்து என்ன பண்ண போகிறோம், யாருக்குமே ஐடியா இல்லை, எங்களை எப்படி டிஃபீட் பண்ண போகிறோம் சொல்லிகிட்ருக்கேன். மாஸ்டர் நீ எல்லாத்தையும் கொன்றுங்க, யாருமே நம்மளை ஸ்டாப் பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் கொன்றுங்க கொன்றுங்க அப்படி சொல்கிறான் ஒரு பேஸ் வாய்ஸில் சொல்லும் போல. அப்போ அங்கிட்டு இருந்த ஹீரோ தலையை குனிஞ்சிட்டு இருந்தவன் திருப்பி தலை அப்படியே திரும்பி எந்திரிச்சிட்டு, தெரியாம நீ என்னை தொட்டுட்ட, நீ சாக போகிற, என்ன நீ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்ட. எனக்கு அப்படி சொல்கிறத பார்த்துட்டு இங்கேருந்து ரெண்டு பேருக்கும் என்னடா நடக்குது, பவர்ஃபுல் பஞ்சு கொடுத்தோம் நாலு, நீ ஒரு ஹியூமனாக இருந்துட்டு என்று இப்படி பேசலாமா, இல்லை நீ ஜோக் பண்ணுறியடா, நீ எப்படி சாக போகிறேன்னு தெரியுமா, கொடூரமாக சாக போகிற மன்மதா அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் அவன் பவர்ஃபுல் அட்டாக் யூஸ் பண்ணுறதுக்கு அவனோட பவரை யூஸ் பண்ணி எலக்ட்ரிசிட்டி ஃப்ளோ ஆகுது, பவர்ஃபுல் பஞ்சு கொடுக்க போகிறான் போல. நான் அதை பார்த்துட்டு முடிவே பண்ணிட்டேன், மன்மதனுக்கு போஸ்டர் அடிச்சிட்டாங்கன்னு நினச்சிட்டேன். நினச்சி ஷாக்காகி அங்கிட்ட பார்த்தா சொர்ணாக்காவும் கத்துறா, என்னங்கன்னு கத்துறான். அவன் கத்துற கத்தல அங்கிட்ட எல்லாத்தையும் டெஸ்ட்டாக எலும்பு கூட டெஸ்டாய் பண்ணிட்டு வேகமாக போயிட்டுருக்கான். எப்படியாச்சும் ஹீரோ மன்மதனை காப்பாற்ற அதை வச்சு அங்கிட்ட இருந்த சிவப்பு மண்டக்காரன் வந்து இந்த வில்லன் வந்து என்ன பண்ணுற, போய் அவனை தடுங்கடா அப்படி சொல்லி அவன் எலும்பு கூட அனுப்ப என்னடா நடக்குதுன்னு அந்த அவனை பார்க்க அப்போ தான் திட்டிட்டு போய், நான் கொஞ்ச நேரம் விளாண்டு பார்த்தேன், சீரியஸாக நீ அடிச்சேன்னா நான் ஏதாச்சும் ஆகிருப்பேன்னு நினச்சேன், நான் எனக்கு ஒன்றும் ஆகலை, சரி இந்த விளையாட்டை முடிச்சிடலாம், இதுக்கு மேலே நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை, நீ சாக போகிறடா அப்படி சொல்லி மன்மதனை பார்த்து அந்த டீமன் சொல்ல, உண்மைதான் நீ மொதல் வாயில் தவடாக இருந்தால் தான் நான் பேசுவேன்னு சொல்லி ஒரு அடி அடித்த அடியில் வாயிலேருந்து ரத்தம், டீமன் வாயிலேருந்து ரத்தம் தெரிக்குது. அடித்த அடியில் பறந்துட்டேன், ரத்தம் தெறிக்க தெறிக்க இந்த தலைவன் பறந்து போகிறான். அடித்த அடியில் அந்த இடமே புயலாக இருக்குது. அங்கிட்ட இருந்த வீடு எல்லாமே டெஸ்டாய் ஆகுது. டெஸ்டாகி டெஸ்டாகி தலைவன் படுத்து கிடக்குறான். டீமன் அப்படி என்னது இவன் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கானே, நான் ஒரு பஞ்சு கொடுத்தேன். ஓ உனக்கு இன்னும் ஒன்றும் ஆகலையா, நீ ஏதோ செத்து போயிருப்பேன்னு நான் நினச்சேன், நீ சாகலையா, இரு 3 வாட்டி அடிக்கிறேன், செத்து போடான்னு சொல்லி திருப்பி ஒரு அடி அடிச்சடியில் ஆத்தாடி ஆத்தா உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி டீமன் வாயன் கத்துறான். கத்திட்டு உனக்கு ரேஜா நீ என்ன அடிக்க முடியுமா பாரு, என்னோட பவரை பார்க்குற பாரு, அக்கடை புக்கடை ஜும் சம்மன் பண்ணிட்ட ஸ்கெலிட்டனை சம்மன் பண்ணிட்டான், பவர்ஃபுல் ஸ்கெலிட்டன். இப்போ என்னடா பண்ண போகிற, செத்து போடா அப்படின்னு சொல்லி நம்ம மன்மதனை பார்த்து இந்த டீம் சொன்ன அடுத்த செகண்ட் யார் சாகுன்னு பார்க்காம ராஜா, இப்போ நீ செத்து போடா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் இந்த ஒரு ஸ்பெல்லை போட்டு இந்த ஸ்கெலிட்டனோட கதையை முடிக்க பிளான் பண்ணி மொத்தமாக ஒரு பெரிய பவர்ஃபுல் நம்ம ஹீரோவோட டொமைனை க்ரியேட் பண்ணிட்டான். ஹீரோட டொமைனை க்ரியேட் பண்ணோடனே இந்த ஸ்கெலிட்டன் ஃபுல்லாமே டஸ்ட் ஆகிட்டு ஒரு ஸ்கெலிட்டனும் இல்லை, எல்லாம் கரைஞ்சி சாம்பலாக போச்சு. அந்த ஸ்கெலிட்டனால் இந்த பவரை தாங்க முடியல. என்னடா நடக்குது, ஸ்கெலிட்டன் மொத்தமாக காணாம போச்சு. இங்கிட்டு பார்த்தா எலக்ட்ரிசிட்டி பவர்லாம் என்னது, என்ன பவர் இது? பக்கம் இந்த வில்லனும் பார்த்து ஷாக் ஆகிட்டான். என்னது இது, என்ன பவர் இது? டீமன் வரைக்கும் புரிஞ்சு போச்சு என்ன பவர், இவன் எக்ஸ்ட்ராடினரியான பவர் இருக்குது, இவன் கூட கோத்து விட்டியடா விளங்காதவனேன்னு சொல்லி அவனை அட்டாக் பண்ண அப்படியே ரன் பண்ணுறான் தலைவன். ஓடி போகிறான். போகிறத பார்த்துட்டு என்கிட்ட இருந்து நீ ஓடுனா தப்பிச்சிடலான்னு நினைக்கிறியாடா, சாகுவா போகிறடா சொல்லிட்டு ஒரு ஸ்பெல்லில் அந்த பவர்ஃபுல் ரேயை விட்டோன்னே பையன் பீஸ் பீஸாக ஆகிட்டான். நம்ம டீமனுக்கு சொல்லி முடிச்சாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இல்லை லைக்லாம் பண்ண வேணாம், சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒன்றுமே பண்ண வேணாம், கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள்.